அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சலவாத்தினால் அற்புதமான ஒரு கராமத் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த சம்பவத்தினை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வலிமார்களில் மிகவும் சிறப்பான ஒரு வலியாக திகழக்கூடியவர்களில் இமாம் சுலைமானுல் ஜாசூலி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள். சாதூரி தரீகாவை சேர்ந்த இவர்கள் அன்றைய காலத்திலே மிக பெரும் குத்துபாக திகழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதுவதில் மிக பெரிய காதல் கொண்டவர். உம்மத்துக்கு சலவாத்து வழியாக ஆன்மீக நெருக்கத்தை ஏற்படுத்தியவர். ஞானம், தாவா, சுன்னாவை முழுமையாக பின்பற்றியவர். இவருடைய புகழ்பெற்ற நூல் தலாயிலுல் ஹைராத். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதப்படும் சலவாத்தின் தொகுப்புகளை கொண்டுள்ளது. இந்த நூல் சலவாத் கீதையின் அரசன் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வாறு இமாம் சுலைமானுல் ஜாசூலி அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கின்ற போது தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது. தொழுவதற்காக வுழு செய்ய தண்ணீரை பல இடங்களில் தேடினார்கள். தூரத்திலே ஒரு கிணறு இருப்பதை பார்த்து உடனே அந்த கிணற்றின் அருகே சென்று தண்ணீரை எடுப்பதற்கு வாளியையும் கயிறையும் தேடினார்கள். அவர்களுக்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை. அந்த நேரத்திலே அந்த வழியாக வந்த சிறுமி, பெரியவரே, தாங்கள் யார் என்பதாக கேட்க, அதற்கு இமாம் அவர்கள் தாங்கள் யார் என்பதை அந்த சிறுமியிடம் அறிமுகம் செய்து கொண்டார்கள். இந்த விவரங்களை கேட்ட அந்த சிறுமி, தாங்கள் இவ்வளவு பெரிய வலியாக இருந்தும் தாங்களால் கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுக்க முடியவில்லை என்பதாக அந்த சிறுமி கேட்டுவிட்டு, தங்களுக்கு முடிந்த உதவிகளை நான் செய்கின்றேன் என்பதாக சொல்லி அந்த சிறுமி அந்த கிணற்றில் தன்னுடைய எச்சிலை உமிழ்கிறாள். உடனே அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் மேலே பொங்கி வழிய ஆரம்பிக்கின்றது. இதை பார்த்த இமாம் அவர்கள் அந்த தண்ணீரிலே வுழு செய்து தங்களது தொழுகையையும் முடித்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் அந்த சிறுமியிடத்திலே மிகவும் ஆச்சரியத்துடன் இமாம் அவர்கள் இப்படி கேட்டார்கள், மகளே, உன்னால் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய கராமத்தை செய்ய முடிந்தது என்பதாக கேட்க, அதற்கு அந்த சிறுமி கூறினாள், நான் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அனுதினமும் இந்த சலவாத்தை ஓதி வந்து கொண்டே இருக்கின்றேன். அந்த சலவாத்தின் பரக்கத்தினால் தான் இந்த மிக பெரும் பாக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக அந்த சிறுமி இமாமிடத்தில் சொன்னாள்.
அடுத்த நிமிடமே இந்த சலவாத்தின் முக்கியத்துவத்தை பற்றி விளங்கிக் கொண்ட இமாம் ஜாசூலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தலாயியுல் ஹைராத் என்ற சலவாத்து நிறைந்த ஒரு கிதாபை அவர்கள் எழுதினார்கள். இப்படியாக சிறப்பு வாய்ந்த இந்த சலவாத்தை நாமும் அனுதினமும் ஓதுவோமாக. அந்த சலவாத்து என்னவென்றால்,
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا وأموالنا محمد وعلى آل سيدنا محمد صلاة دائمة مقلوصة تعلي بها أنه الحق العليم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا وأموالنا محمد وعلى آل سيدنا محمد صلاة دائمة مقلوصة تعلي بها أنه الحق العليم.
இந்த சலவாத்தை நாமும் அனுதினமும் ஓதி வந்தால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், நன்மைகளும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாமும் இதை தொடர்ந்து ஓத முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.